ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு உபாசனம் அப்படின்னு ஆரம்பித்து இப்போது ராமானுஜ நூற்றந்தாதியில் ஒரு பதிவில் 5 பாசுரங்கள் போடுற நிலைமையில் இருக்கும். ஏன்னா பாசுரங்கள் சுலபமாக இருக்கிறதுனால இந்த பகுதியில் 11லிருந்து 16 15 வரையில் பார்ப்போம் ராமானுஜ நூற்றந்தாதி. ஸோ 11வது பாசுரம் எப்படி இருக்குது? சீரிய நான் மறை செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமாள் சரணாம் பதுமத்தாரியல் சென்னி இராமானுசனைத் தன் ராமானுசன் தன்னைச் சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ்பான் பெருமான் சரணாம் பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னைச் சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. அர்த்தம், வேதப்பொருளின் தன்மையை செந்தமிழில் வெளிப்படுத்திய திருப்பாணாழ்வாரின், அதான் அங்கிருக்கு சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ். பாரியலும் புகழ்னா இந்த உலகம் முழுக்க புகழ் பெற்ற அந்த வார்த்தை இங்கே போடல. திருப்பானாழ்வாரினுக்கு முன்னாடி இந்த உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற புகழை உடைய திருப்பாணாழ்வார் சரணாம்பதுமத்தாரியல் திருவடித்தாமரைகளால் ஆன மாலையை அவ்வளோ அழகாக இருக்கிற பாருங்க. சருணாம்பதுமத்தாரியல் சென்னி அதை தன் தலையிலே சூட்டி கொண்டுள்ள ராமானுஜரை ராமானுசன் தன்னை ராமானுஜரை சார்ந்தவர்தம் சார்ந்தவர்களுடைய காரியவன்மை செயல்படும் திறத்தை என்னால் சொல்ல ஒண்ணாது சென்னால் சொல்ல ஒணாது இக்கடலிடத்தே. இக்கடலிடத்தேன்னா இந்த கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தில் என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறார். இங்கே முக்கியமாக பாரியலும் புகழ் பான் பெருமான் அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் என்ன இருக்குது. சரணாம்பதுமத்தாரியல் சென்னி ராமானுஜன் அப்படிங்கிற எக்ஸ்பிரஷன் என்ன இருக்குது. அனுபவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? சீரிய நான் மறைச்செம்பொருள் செந்தமிழால் அளித்த பாரியலும் புகழ் பாண் பெருமான் சரணாம் பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரியவண்மை என்றால் சொல்லொணாது இக்கடலிடத்தே. சரணாம்பதுமத்தாரியல் சென்னி இராமானுசன் தன்னை சார்ந்தவர்தம் காரியவண்மை என்னால் சொல்லொணாது இக்கடலிடத்தே அப்படின்னு படிக்கலாம். அடுத்த பாசுரம் பார்ப்போம். 12வது பாசுரம். இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து ராமானுசன் அம்பொற்பாதம் என்றும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன் இணையடிப்போது அடங்கும் இதயத்து இராமானுசன் அம்பொற்பாதம் என்னும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. அர்த்தம் இருக்க உலகப் புகழுடைய திருமழிசை ஆழ்வாரது. இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன், இடம்னா உலகம்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அப்படி திருவடிகளை தம்பனத்தே வைத்து கடமையோடு வழிபடும் இராமானுசமுனிக்கன்றி இணையடி போது அடங்கும் இதயத்து ராமானுசன். அந்த திருவடிகளை தன்னுடைய இதயத்தில் வைத்து கொண்டிருக்கிறார் ராமானுஜன். அம்பொற்பாதம் என்னும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு, அந்த திருமழிசை பிரானுடைய திருவடியில் தன் மனசில் வச்சுட்டுருக்கார். அந்த பொற்பாதத்துக்கு கடங்கொண்டு இறைஞ்சும், கடங்கொண்டுன்னா அது ஒரு கடமையாக நினைத்து வழிபடுகின்ற, அதான் கடங்கொண்டு. கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றி காதல் செய்யா, அப்படிப்பட்ட ராமானுச முனிக்கு தவிர்த்து மற்றவர்களுக்கு காதல் செய்யாத திடங்கொண்ட அடியேன் அன்பு செய்வதுவே. திண்மையான தீர்மானமான ஞானத்தையுடவை, தீர்மானமான ஞானியர்களுக்கு, அதாவது எம்பெருமானுக்கு அன்றி மற்றவர்களுக்கு சேவை செய்ய மாட்டேன் என்கிற தீர்மானமாக இருக்கிற ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. அப்படிப்பட்டவர்களுக்கே நான் அன்பு செய்வேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த இடங்கொண்ட கீர்த்தினா உலகம் முழுவதும்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் கடங்கொண்டுன்னா ஒரு கடமையாக, அது திருமழிசை பிரானுடைய திருவடிகளை மனதிலே வைத்து அவற்றை ஒரு கடமையாக கொண்டு வழிபடுகிறார் ராமானுஜர் அப்படின்னு எழுதியிருக்கார். பாசுரம் படிச்சிடலாம் ஒருத்தரும். இடங்கொண்ட கீர்த்தி மழிசைக்கிறையவன் இணையடி போது அடங்கும் இதயத்து ராமானுஜன் அம்பொற்பாதமென்னும் கடங்கொண்டு இறைஞ்சும் திருமுனிவர்க்கு அன்றிக் காதல் செய்யா திடங்கொண்ட ஞானியர்க்கே அடியேன் அன்பு செய்வதுவே. இப்போ அடுத்த பாசுரம் பார்க்கலாம். 13வது பாசுரம். செய்யும் பசுந்துளபத்தொழில் மாலையும் செந்தமிழ் பெய்யும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரந்தாளன்றி ஆதரியாமையன் ராமானுஜன் சரணேகதி வேறு எனக்கே. செய்யும் பசுந்துளபத்தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கணியும் பரன் தாழ் அன்றி ஆதரியாமையன் ராமானுஜன் சரணேகதி வேறு எனக்கே. செய்யும் பசுந்துளபத்தொழில் மாலையும் தானே புனைந்த துளசி மாலையும். இந்த செய்யுங்கிறதுக்கு அவரே தொடுத்ததுன்னு அர்த்தம். தானே புனைந்த துளசி மாலையும் செந்தமிழால் புனைந்த பாமாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலை. திருமாலையை சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்க செந்தமிழில் செய்யும் மறைத்தமிழ் மாலையையும், துளசி மாலையையும் அப்புறம் சொல் மாலையையும் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் பரந்தாளன்றி. அப்புறம் அப்படியாக அடிகளுக்கு அதை சீர் அரங்கநாதன் அடிகளுக்கு அணிவிக்கும் தொண்டரடி பொடியாழ்வார் திருவடியையே ஆதரிக்கும், திருவடியையே தாழ் நன்றி ஆதரியாமையன். அப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். தொண்டரடி பொடியாழ்வாருடைய அடிகளையே வழிபடும், அடியையே ஆதரிக்கும் ராமானுசரே என் கதி, ராமானுசன் சரணே கதி, வேறு எனக்கு வேற என்ன கதி இருக்க போகிறது எனக்கு, ராமானுஜனே நமக்கு கதி அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் ஒன்று முடிச்சிடலாமா? செய்யும் பசுந்துளபத்தொழில் மாலையும் செந்தமிழில் பெய்யும் மறைத்தமிழ் மாலையும் பேராத சீரரங்கத்து ஐயம் கழற்கு அணியும் பரந்தாள் நன்றி ஆதரியாமையன் ராமானுஜன் சரணே கதி வேறு எனக்கே. அதில் பேராத சீர் அரங்கத்து ஐயன் கழற்கு அணியும் அப்படின்னா வேறு எந்த வேற எந்த பெருமாளையும் அவர் பாடலை. அதனால் பேராத சீரரங்கத்து ஐயன் கழற்கு அணியும், ஸ்ரீரங்கத்து பெருமாளுடைய திருவடிகளுக்கே இவர் தொடுத்த மாலைகளை எல்லாம் அது சொல் மாலையாக இருக்கட்டும் துளசி மாலையாக இருக்கும் அணிவித்து அழகுபடுத்தினார். அப்படிப்பட்டவர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அதான் தொண்டரடி பொடியாழ்வார். இப்போ நம்ம அடுத்த 14வது பாசுரத்தையும் பார்த்துடலாம். 14வது பாசுரம். கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலும் எல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல் பதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. கதிக்கு பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்பதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுசன் என்னைச் சோர்விலனே. நற்கதியை வேண்டி கானமும் மலையும் கடலும் கடந்து போய் தீயிட்டு தவம் செய்யும் கொள்கையை கைவிட்டேன். அதான் இருக்கு கதிக்கு பதறி, நல்கதி அடைய வேண்டும். அதுக்காக ஆசைப்பட்டு அதற்காக பதறினா ஒரு அவசரத்தில் உடனே கிடைக்கணுங்கிற அவசரம். வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். இது மாதிரி தீயிட்டு தவம் செய்து தான் கொதிக்க. கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்வதிக்கும் கலை கவி பாடும். கொல்லிகாவலன் குலசேகர ஆழ்வார். குலசேகர ஆழ்வாரின் கலைநயம் மிக்க பாசுரங்களை அனுபவித்து, அதான் கொல்லிகாவலன் சொல்வதிக்கும் கலை கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன். அனுபவித்து இன்புறுவோர் பாதங்களையே போற்றும் ராமானுசர். அதான் அர்த்தம். பெரியவர் ராமானுசர் குலசேகராழ்வார் பாடல்களை பாசுரங்களை அனுபவிக்கக்கூடியவர்களுடைய திருவடிகளை துதிப்பாராம். அதான் அர்த்தம். பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுஜன் என்னை சோர்விலனே. ராமானுசர் இந்த தவப்பலன்களை எல்லாம் நல்கி எனக்கு சோறு உண்டாகாமல் பார்த்து கொள்வார். அந்த வார்த்தை இல்லை, மேலே என்னென்னலாம் பண்ணினோமோ அதனோட பலன் தவ பலன்கள்லாம் ராமானுசரே கொடுத்துருவார். அந்த ராமானுசர் எப்படிப்பட்டவர்? கொல்லிகாவலன் சொல்வதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் ராமானுசர் அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் முடிச்சலாமா? கதிக்கே பதறி வெங்கானமும் கல்லும் கடலுமெல்லாம் கொதிக்கத்தவம் செய்யும் கொள்கையற்றேன். கொல்லிகாவலன் சொல்வதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமன் ராமானுஜன் என்னை சோர்விலனே. இப்போ இந்த பதிவுக்கு கடைசி பாசுரம் அது. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மையந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராமனிசரைச் சேரேன் எனக்கு என்ன தாழ்வு இனியே. சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராமனிதரைச் சேரேன் எனக்கு என்ன தாழ்வினியே.
எம்பெருமானின் மீதுள்ள காதல் மயக்கத்தால் அவன் மிக பழமையானவன் என்பதையும் மறந்து பெருமானுக்கே பல்லாண்டு பாடி காப்பிடும் பெரியாழ்வாரின் திருவடிகளை. சோராத காதல், அதனால் ரொம்ப மீது காதல் மயக்கம் வேறு. பெருஞ்சுழிப்பால், காதல் பெருஞ்சுழிப்பால் அப்படின்னா காதல் மயக்கத்தினால. தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை, இந்த சுவாமி ரொம்ப சனாதனன், ரொம்ப நாளாக இருக்கான் இவனு அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பண்ணல அவர். அதான் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்பயந்தாள். இந்த பெருமானுக்கு தீங்கு ஏதும் வரக்கூடாது, இந்த கண்ணிச்சல் படக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடுறார். அவர் ரொம்ப பழமையானவன், ரொம்ப நாளாக இருக்கான் அப்படிங்கிறதெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் பல்லாண்டு என்று காப்பிடும் பான்மயந்தாள், அப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய திருவடிகளை பேராத உள்ளத்து ராமானுசன் தன் பிறங்கிய சீர், அந்த பெரியாழ்வாருடைய திருவடிகளை தன்னுடைய உள்ளத்து பேராது வைத்திருக்கும் ராமானுஜருடைய பிறங்கிய சீர் புகழ்களை, அவருடைய புகழ்களை சாரா மனிசரை சேரேன், அந்த புகழ்களை பேணாத மனுஷரை சேரமாட்டேன், அவர்களோடு நான் சேரமாட்டேன். எனக்கு என்ன தாழ்வினியே, அதனால் தாழ்வு எதுவும் இல்லை எனக்கு. புரியுது நினைக்கிறேன். இங்கே எல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, சோராத காதல் பெருஞ்சுழிப்பால், காதல் மயக்கத்தினால், அதுவும் பெருமாள் மேலே பேராதன வேறு எந்த பொருள்களிடம் ஆசை இல்லாது பெருமாள் மேலே வச்சுருக்கிற காதல் மயக்கத்தால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை. இவன் பழைய ஆசாமி சனாதனன் அதெல்லாம் பார்க்கல நம்ம பெரியாழ்வார். பல்லாண்டென்று காப்பிடும் பான்பயந்தாள், அர்த்தம் புரியுறது. அந்த இந்த ராமானுஜருடைய புகழை ஏற்காதவர்களை பேணாதவர்களோடு நான் சேர மாட்டேன். அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் ஒன்பது படிக்கலாமா? சோராத காதல் பெருஞ்சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராதவனை பல்லாண்டென்று காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசந்தன் பிறங்கிய சீர் சாரா மனிதரைச் சேரேன் எனக்கு என்ன தாழ்வினியே. இந்த பதிகத்தோடு முடிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.